ஹலோ ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் நண்பன் Elangovan பேசுகிறேன். நம்மளுடைய பிரதமர் ayodhya வில் ராமர் கோயில் திறப்புவிழாவுக்கு அப்புறம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட், இம்பார்ட்டண்ட்டாக ஃபஸ்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு Pradhan Mantri Suryodaya Yojana அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறார். ஸோ 1 கோடி குடிசை வீடுகளுக்கு இந்த ரூஃப் டாப் குடிசை மேலே சோலார் பேனல் வைக்கிறோம் அப்படின்றதுக்கான அறிவிப்பை மென்ஷன் பண்ணுறார். ஸோ இப்போ இதில் என்ன அவர் சொல்கிறாரு இந்த இடத்துல, இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்ன? ஏன்னா ரொம்ப நாளாக நம்ம இதை பற்றிலாம் பேசியிருக்கோம். 2014லேயே வந்து இதுக்கான அறிவிப்புலாம் கூட வெளியே வந்திருக்கு. ஸோ இப்போ கரண்ட்டாக எந்த நிலமையில் இந்தியா இந்த ரினியூவபிள் எனர்ஜி இல்லை இந்த சோலார் பேனலை வச்சு இதில் எந்த நிலமையில் இருக்கிறாங்க, ஏன் இது நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்? ஏன்னா இப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வருதுன்னா இதோட இம்பார்ட்டண்ட் இருக்கணும் இல்லையா? ஸோ இப்போ இது என்ன இம்பார்ட்டண்ட், எந்த யூஸ், அப்புறம் நம்ம இந்த அனௌன்ஸ்மெண்ட் மூலயமா எப்படி நாம் பயனடையலாம், எப்படி இதை யூஸ் பண்ணுறது இந்த இதை அப்படின்றதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் ரொம்ப ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய பிரதமர் ஃபஸ்ட்டு என்ன சொன்னார், திரு மோடி அவர்கள் என்ன சொன்னார் பார்த்தோன்னா, ayodhya யில் ராமர் கோயில் திறந்தாச்சு, இது வந்து ஒரு பெரிய அக்கேஷன், அதாவது இந்திய மக்களுடைய ஒரு ஒருமைப்பாடு, ஒரு ஒன்றா இருக்கணும், யூனிட்டி எல்லாத்தையும் இது காட்டுது. ஸோ இந்த நல்ல நாளில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா இந்தியாவுக்கு இது வந்து ஒரு புதிய சகாப்தம் மாதிரி அப்படின்றத சொல்லிட்டு, ஸோ அப்போ சொல்கிறார் என்ன அப்படின்னா, 1 கோடி வீடுகளுக்கு குடிசை, அதாவது இது குடியிருப்புகளுக்கு தான், கமர்ஷியலுக்கு சொல்லலை. ஸோ குடியிருப்புகளுக்கு ரூஃப் டாப், அந்த குடிசை மேலே, அதாவது வீட்டுக்கு மேலே இந்த சோலார் பேனல் வைக்கிறதுக்கான சொல்கிறார். ஸோ ஏன் இது அப்படின்னா, முக்கியமாக அந்த புவர் இல்லை நடுத்தர மக்கள், மிடில் கிளாஸ் மக்களுக்கு அவங்களுக்கான செலவை கம்மி பண்ணும் அப்படின்றது. ஸோ அது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனர்ஜியில் நம்ம தன்னிறைவு அடையணும், ஸோ அதுக்காக இந்த ஸ்டெப்பை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். ஸோ அப்போ இதுதான் அவர் சொன்ன அனௌன்ஸ்மெண்ட். ஸோ இது மூலயமா நம்ம வந்து செல்ஃப் ரிலையன்ட் அப்படின்றதுல ஒரு பெரிய மைல்கல்லை நம்ம அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ நம்ம இப்போ என்ன சுச்சுவேஷன் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும் இல்லையா? ஏன்னா 2014லே இதே மாதிரி அந்த ரூஃப் டாப் சோலார் பேனல்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்மளோட இலக்கு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, 2022க்குள்ளே 40 ஜிகாவாட்டை நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்ட்டு 2014லே சொன்னாங்க. ஆனால் இப்போ கரண்ட்டாக எவ்வளோ நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, கிட்டத்தட்ட 11 ஜிகாவாட் தான் சோலார் பேனல் ரூஃப் டாப், அதாவது வீட்டு மேலே மேற்கூரையில் வைக்கிறாங்களே அந்த சோலார் பேனல் வச்சு நம்ம கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறது நம்ம ஒரு 11 ஜிகாவாட் தான். ஆனால் நம்மளுடைய டார்கெட் எவ்வளோன்னு பார்த்தோன்னா 40 ஜிகாவாட் கிட்ட டார்கெட். ஸோ இப்போ அதை அச்சீவ் பண்ண முடியல அப்படின்றதுக்காக என்ன பண்ணாங்க, இது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா 2026க்குள்ளே நம்ம வந்து 40 ஜிகாவாட் இந்த ரூஃப் டாப் மேற்கூரையில் சோலார் பேனலை வச்சு இந்த அளவுக்கு நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய டார்கெட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் பின்னாடி தள்ளி வச்சுருக்காங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இப்போ இது வந்து மேற்கூரையில் வைக்கிற சோலார் பேனலை வச்சு சொல்கிறோம். ஸோ ஓவராலாக சோலார் பேனலை வச்சு நம்ம வந்து சோலார் மூலயமா எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதில் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இந்த டைம் நம்ம பார்க்கும்போது ஒரு 70 ஜிகாவாட் கிட்ட சோலாரை வச்சு நம்ம வந்து எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ சோலாரை வச்சு ஓவராலாக நம்ம 70 ஜிகாவாட் சூரிய ஒளியிலேருந்து பயன்படுத்துகிறோம். அதில் மேற்கூரையில் இப்போதைக்கு 11 ஜிகாவாட் வந்து நம்ம வந்து இப்போ கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் பார்க்குறோம். ஸோ இதுதான் தற்போதைய நிலைமை. இப்போ இதில் எந்தெந்த ஸ்டேட்ஸ்லாம் வந்து நம்பர் 1ல் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா சோலாரில் நம்ம குஜராத் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து ராஜஸ்தான். ஸோ 18 ஜிகாவாட் கிட்ட ஓவராலாக சோலாரை வச்சு பயன்படுத்தல ராஜஸ்தான் ஃபஸ்ட்டு இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தோன்னா 10 ஜிகாவாட் கிட்ட குஜராத் வருவாங்க. இதே மேற்கூரையில் இந்த சோலார் இப்போ பேசணும் இல்லையா, அந்த கான்செப்டை வச்சு பார்க்கும்போது யார் ஃபஸ்ட்டு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா குஜராத், அதுக்கு அடுத்தது மகாராஷ்டிரா. ஸோ கிட்டத்தட்ட சிமிலராக தான் 2 ஜிகாவாட் கிட்ட அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ நம்ம சோலாரை வச்சு நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 70 ஜிகாவாட் அப்படின்றது சொல்லியாச்சு. அப்போ நம்ம ஓவராலாக அந்த ரெனியூவபிள் எனர்ஜின்னு சொல்லுவோம் இல்லையா, புதுப்பிக்கத்தக்க எரிபொருளில் அந்த சக்தி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் எவ்வளோ நம்ம இப்போதைக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா 180 ஜிகாவாட் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ நம்மளுடைய தேவை என்ன, இப்போ தான் நம்மளுக்கு ஏன் இதை பற்றி நம்ம பேசுகிறோம், ஏன் இது இம்பார்ட்டண்ட் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ நம்மளுடைய மொத்த தேவை இருக்குது இல்லையா நம்ம இந்தியா ஃபுல்லாக. அப்போ இன்டர்நேஷ்னல் எனர்ஜி ஏஜென்சி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அடுத்த 30 வருஷத்தில் இந்தியா மாதிரி மற்ற எந்த கண்ட்ரியுமே எந்த ரீஜியனுமே அவ்வளோ எனர்ஜியை கன்சியூம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அடுத்த 30 வருஷத்துக்கு இந்தியா வந்து அந்த அளவுக்கு எனர்ஜியை கன்சியூம் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் வேர்ல்டு, அது இன்டர்நேஷ்னல் எனர்ஜி ஏஜென்சி சொல்கிறது. ஸோ அப்போ இப்போ நம்ம சுச்சுவேஷனை பார்க்கும்போது அவ்வளோ தூரம் தேவைப்படும் போது நம்ம அதிகமாக எதை யூஸ் பண்ணுறோம், டிபெண்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா கோல், நிலக்கரி தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ நம்ம கிட்டத்தட்ட 75%, 75% நிலக்கரி மூலமாக தான் நம்ம வந்து எனர்ஜிக்கு டிபெண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ரெனியூவபிள் எனர்ஜி இருக்கு இல்லையா, இதை வச்சு நம்ம எவ்வளோன்னா 22% தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த நியூக்ளியர் ரியாக்டர் இதெல்லாம் பற்றி நிறைய பேசிகிட்டு இருப்போம். கூடங்குளம் மின் நிலையம், அனல், அதாவது அணு மின் நிலையம் அப்படின்லாம். இதெல்லாம் வச்சு நம்ம எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுறோன்னா ஓவராலில் ஒரு 3% தான். ஸோ அப்போ நியூக்ளியர் பவர் வச்சு நம்ம 3% மட்டும்தான் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோன்றதை கவனிக்கணும். அப்போ நம்ம மேஜராக நம்ம எதை கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கோம், எதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நிலக்கரி. ஆனால் நம்ம இன்னொரு விஷயத்தில் பார்க்கும்போது இது அப்படியே கான்ட்ராடிக்ட் ஆகும், அது எதிர்மறையாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கிளைமேட் சேஞ்ச் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம அடிக்கடி பேசுவோம். அப்போ எல்லாம் நம்மளுடைய டார்கெட்டே என்ன அப்படின்னா நம்ம வந்து ஒரு 2030க்குள்ளே அந்த ரேஞ்செல்லாம் இந்த நிலக்கரியை வச்சு யூஸ் பண்ணுறதை குறைக்கணும் அப்படின்றது தான். 50% குறைக்கணும், அதை ஒரு டார்கெட் வச்சுருப்பாங்க, இந்த அளவு குறைக்கிறோம். அது 2050 இல்லை அந்த 60 இந்த மாதிரி ஒரு டார்கெட் வச்சு 100% நாங்கள் வந்து அந்த ஃபாசில் ஃபியூவல்ஸ், இந்த நிலக்கரியெல்லாம் வச்சு பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறதை கண்டிப்பாக எலிமினேட் பண்ணிவிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெனியூவபிள் எனர்ஜியில் போயிடுவோம் அப்படின்றது தான் கிளைமேட் சேஞ்ச் இந்த மீட்டிங்கெல்லாம் வந்து இந்தியா வந்து சொல்கிற அஷூரன்ஸ். ஆனால் பார்த்தோன்னா அதுக்கு நேர்மாறாக நம்ம என்ன பண்ணுறோம், நிலக்கரி யூஸ் பண்ணுற கோல் பவர் பிளான்ட்டை டபுள் ஆகிட்டு வந்து அதில் வந்து 500 ஜிகாவாட் கிட்ட அதுலேருந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுற டார்கெட்லாம் வச்சு பார்க்குறோம் நம்ம. ஸோ இப்போ ஒரு பக்கம் வந்து அதுலேயும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அப்போ இதுலேருந்து நம்ம தேவை புரிஞ்சு போச்சு. என்ன அப்படின்னா நம்மளுடைய எனர்ஜி கன்சம்ஷன் நாளுக்கு நாள் அதிகமாகுது. அதே என்ன சொல்கிறாங்கன்னா ஹோல் ஆப்பிரிக்கா, அந்த ஆப்பிரிக்கா இருக்காங்கல்ல, அவங்க ஃபுல்லாக இன்றைக்கி என்ன யூஸ் பண்ணுறாங்களோ அதை விட அதிகமாக இந்தியா வந்து யூஸ் பண்ணுவாங்க 2030 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஏசி யூஸ் பண்ணுறோம்ல, அதோடைய அந்த இது வந்து 2050லாம் பார்த்தோம்னா ஒரு 10 மடங்கு அதிகமாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ எல்லா இடத்துலையும் ஏசி இருக்கும், அப்போ பவர் வந்து கண்டிப்பாக அதிகப்படியான பவரை நம்ம கன்சியூம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ தேவை அதிகமாகிடுச்சு, நம்ம சொல்லிட்டோம் நிலக்கரியை குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தா ரெனியூபிள் எனர்ஜிக்கு மட்டும்தான் போய் ஆகணும். ரெனியூபிள் எனர்ஜி அல்லது நம்ம வந்து நியூக்ளியர் பவர். ஆனால் அது நியூக்ளியர் பவர் நம்ம சொல்கிற மாதிரி அது வந்து பிக்கப் ஆகலைன்றதை நம்ம பர்சன்டேஜ்லேருந்தே பார்க்க முடியுது. ஸோ அப்போ ரினியூபிள் எனர்ஜியில் என்ன பிரச்சனை அப்படின்னா அது வந்து வெதருக்கு தகுந்த மாதிரி மாறும். அதே சமயம் வந்து நம்ம அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு பேட்டரியும் தேவைப்படும். ஸோ அப்போ இந்தியாவில் யார் தான் அதிகமாக இந்த பவரை கன்சியூம் பண்ணுறா அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கமர்ஷியல் இண்டஸ்ட்ரிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் மேஜராக கன்சியூம் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது தான் இந்த ஹவுஸ் ஹோல்டு, நம்ம வீட்டு உபயோகத்துக்குலாம் பண்ணுறோம் இல்லையா, அவங்களாம் அதுக்கு அடுத்தது தான் கன்சியூம் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது தான் விவசாயம், அவங்களாம் அதிகமாக அதுங்களாம் அதுக்கு அடுத்தது தான் வராங்க. ஸோ மேஜராக கன்சியூம் பண்ணுறது பார்த்தோம் அப்படின்னா இந்த இண்டஸ்ட்ரீஸ் தான் பார்க்குறோம். ஸோ இப்போ இண்டஸ்ட்ரியெல்லாம் நிறைய வந்து சோலார் பேனல் வைக்க சொல்லி அதுக்கான நடைமுறையும் போயிட்டுருக்குன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ அதுக்காக தான் இப்போ நம்ம வீட்டிலையும் அதாவது ஒவ்வொரு வீட்டிலையும் வந்து சோலார் பேனல் வைக்கிறது மூலிமா இப்போ ரெனியூவபிள் எனர்ஜியை நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ண முடியும். சோலார் எனர்ஜியை யூஸ் பண்ணி மின்சாரம் இது பண்ணி உற்பத்தி பண்ணிக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த அறிவிப்பை விடுறாங்க. ஸோ ஆனால் இதுதான் நம்மளுடைய எதிர்கால தேவையாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்போ நம்ம ட்ரெண்ட் எதை நோக்கி போகிறோம், ஏன் இது இம்பார்ட்டண்ட் அப்படின்றது வரைக்கும் தெரிஞ்சிச்சு. ஏன்னா ஃப்யூச்சரில் இதுதான் அப்படின்ற நம்ம குறைச்சாகணும் நிலக்கரி இதெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது. ஸோ இப்போ எப்படி இதை என்ன சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட், என்ன அந்த ரூஃப் டாப் சோலார் பேனல் ஸ்கீமில் அது என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை வந்து Pradhan Mantri Suryodaya Yojana வில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுக்கு வந்து ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் கொடுக்கும் அப்படின்றது தான் அவங்க சொல்கிறது. ஸோ இப்போ இதுக்கு என்னென்னா www.solarrooftoppanel.gov.in அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சுருக்காங்க. ஸோ இப்போ அதோடைய லிங்க்கை நான் வந்து கமெண்ட், அதாவது டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணேன். ஸோ அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த வெப்சைட்டுக்கு போய்ட்டு இந்த solarrooftop.gov.in இருக்கு இல்லையா, ஸோ அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் எந்த வெண்டர் யார் இல்லை எந்த மாதிரியான பேனல் இதெல்லாம் சூஸ் பண்ணி நம்ம வந்து அதை இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான சப்சிடியை கவர்மெண்ட் வந்து அவங்க அப்ரூவ் பண்ணி யார் பயனாளரோ அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாக போட்டுருவோம் அப்படின்றது தான் அவங்க சொல்லியிருக்காங்க இதில். ஸோ இப்போ இது மூலயமா என்ன அப்படின்னா இந்த டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிக்கும் ஒரு இன்சென்டிவ்ஸ் கிடைக்கும் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து வீட்டில் சோலார் பேனல் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம வந்து அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் பாலிசியோட படி அவங்களுக்கும் அதை கொடுக்கலாம். அது மூலயமா நாமளும் கொஞ்சம் தொகையை அது மூலயமா நம்ம வருமானம் ஈட்ட முடியும் அப்படின்ற மாதிரி இதில் மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ Pradhan Mantri Suryodaya Yojana மூலம் இவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய தன்னிறைவு, எனர்ஜி தன்னிறைவுக்காக நம்ம கண்டிப்பாக அதை இன்ஸ்டால் பண்ணி ஆகணும். 1 கோடி வீடுன்றது ஒரு பெரிய டார்கெட் தான். அதை அச்சீவ் பண்ணால் நம்ம வந்து நம்ம சொல்கிற மாதிரி 2026க்குள்ளே 40 ஜிகாவாட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு முடியும். ஸோ நம்ம கேட்கலாம், நீங்கள் வந்து இன்னை வரைக்குமே ஒரு 11 ஜிகாவாட் தான் இந்த சோலார் பேனல் ரூஃப் டாப் வச்சு பண்ணுறோம். ஸோ இப்போ 2026க்குள்ளே இன்னும் ஒரு 4, 5, 6 தானே இருக்குது. ஸோ இதுக்குள்ளே நம்மளால் 40 ஜிகாவாட் அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம 2019 நிலவரப்படி அந்த solar roof top solar panel அதில் மூலிமா எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தோம்னா ஒரு 2 ஜிகாவாட் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ இன்றைக்கி பார்த்தோம்னா அதை விட வந்து ஒரு 5 டைம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறோம், 11 ஜிகாவாட் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ அந்த நம்ம க்ரோத் பார்க்கணும், க்ரோத் ரேட் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இது நம்ம 5 டைம்ஸ் பண்ணுறோம். ஸோ அப்போ இன்னையை விட இன்னும் ஒரு 3 இயர்ஸில் நம்ம வந்து ஒரு 3 டைம்ஸ் இல்லை 4 டைம்ஸ் கிட்டத்தட்ட பண்ணாலே அந்த டார்கெட் 40 ஜிகாவாட்டை அச்சீவ் பண்ணிட முடியும் அப்படின்றது தான். ஸோ அதுக்கான ஒரு ஸ்டெப்பாக தான் இந்த பிரதான் மந்திரி சூரியோதயா யோஜனாவை நம்ம பார்க்க முடியும். சரிங்க, உங்களுக்கும் இந்த ஸ்கீமை பற்றி எக்ஸ்ட்ரா தகவல் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.